வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்புகளையும் இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க முடியும். உங்களுக்கு தேவைக்கேற்ற பட்ஜெட்டில் இருக்கிறத வாங்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவிநாசி பஸ் ஸ்டாப் பக்கமாக ஒரு four B H K duplex model இருக்கிற ஒரு வீட்டை பார்க்கலாங்க. இதுதான் அதுங்க. இது வடக்கு பாத்து சைட்டில் வடக்கு பாத்து மாதிரிங்க. இது ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற பேஸில் இருக்குதுங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ செப்பரேட்டாக கார் நிறுத்துறதுக்காக பண்ணியிருக்காங்க. வெளியே ஒரு பாத்ரூமு, போர் இருக்குதுங்க. இது ஹாலுங்க. ஸோ ஹால் பத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வச்சு மேலே மூணு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், அதுக்கு மேலே ஒரு பெட்ரூமுங்க. ஸோ மொத்த கணக்கு பண்ணிங்கன்னா நாலு பெட்ரூம் வருங்க. இது பாருங்க கிச்சன். ஸோ கிச்சன் எவ்வளோ ஸ்பேஸ் விட்ருக்குறாங்க. ஸோ டைனிங்கோட பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்க. ஸோ இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி இது டியூப்ளெக்ஸ் மாடல் இருக்கனால ஹால்லேயே உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. மேலே ஸ்டெப்ஸ் ஏறினதையுமே முன்னாடி ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், ஸ்டெப்ஸ் மேலேருந்து கீழே ஹால். இங்கேயும் ஒரு பெட்ரூமுங்க. ஸோ இதுவும் பத்துக்கு பதினாறு தான். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு பெட்ரூமுங்க. ஸோ அந்த பெட்ரூம் செப்பரேட்டாக தனியாக இருக்குதுங்க பாருங்கள். இதுக்கு மேலே, ஆனால் இதுக்கு பாத்ரூம் கிடையாதுங்க. ஸோ கீழே இருக்கிற மூணு பெட்ரூமுக்கும் பாத்ரூம், இது தனி ரூமாகவே இருக்குதுங்க. இதுவும் பெட்ரூம் தான் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் அவிநாசியில் ஒரு டியூப்ளெக்ஸ் மாடலில் வேணால் பண்ணிக்கலாம். இது வந்துங்க மோல்டிங் கல்லில் கட்டினது, செங்கல் கட்டடம் கிடையாதுங்க. ஸோ யாருக்கா தேவைப்பட்டால் வந்து பாருங்கள். சுற்றி வீடு இருக்குதுங்க. அட்மாஸ்பியர் நல்லாயிருக்கும். தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃபிக்ஸடு இல்லைங்க. கண்டிப்பாக நெகோசியபிள், ரொம்ப நல்ல அமௌண்ட்டுக்கு பண்ணித்தரேன்.